வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கண சேனல்ல இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக சாதி. ஆமாம், சாதியின் கோர முகத்தை இப்படி கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். இது கண்ணீரில் குளித்தபோது நீச்சல் பழக சொன்னார்கள். பிணத்தை மறித்தபோது வேறு பாதையைத்தான் காட்டினார்கள். இது குடிநீரில் மிதந்த போது துடித்து செத்தது மனிதம்தான். இது குடிநீரில் மிதந்த போது துடித்து செத்தது மனிதம்தான். இரத்தமும் சதையுமாக மனிதனோடு இருக்கிறது. இரத்தமும் சதையுமாக மனிதனோடு இருக்கிறது. ஆனால் இரத்தத்திற்கும் சதைக்கும் இது தேவையாக இருப்பதில்லை. பணமும் பதவியும் நட்பு மட்டுமல்ல, தேநீர் கடை தமிழரிலும் இது கழுவப்படுகிறது. சற்று ஆறுதலாகத்தான் இருக்கிறது. நிவாரணமோ நஷ்ட ஈடோ இதை அறிந்த பிறகே அறிவிக்கப்படுவது இதன் பலமாகவே கருதப்படுகிறது. நிவாரணமோ நஷ்ட ஈடோ இதை அறிந்த பிறகே அறிவிக்கப்படுவது இதன் பலமாக கருதப்படுகிறது. மானம், மரியாதை, கௌரவம் என்று இவைகளின் பாதுகாப்பில் இது வாழும் வரை இதை ஒழிப்பது எளிதல்ல. மானம், மரியாதை, கௌரவம் என்று இவைகளின் பாதுகாப்பில் இது வாழும் வரை இதை ஒழிப்பது எளிதல்ல. காமராஜர், முத்துராமலிங்கம், வஉசி இன்னும் பிற தலைவர்களின் தியாகத்தை குண்டு சட்டிக்குள் அடைத்த பெருமை இதற்கே சாரும். இது ஏற்படுத்தும் பதட்டமும் கலவரமும், இது ஏற்படுத்தும் பதட்டமும் கலவரமும் மனிதனுக்கும் விலங்கிற்கும் உள்ள வித்தியாசத்தை பெரிதாக காட்டுகிறது என்பது வெட்கம்தான். இது சாதி. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.